எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? Rain water never stands on the high ground but runs down to the lower level. மழை நீர் எப்பொழுதும் உயரத்தில் இருப்பதில்லை, அது எப்பயும் கீழ் நோக்கியே பாயும் என்கிறார். இதன் அர்த்தம் அர்த்தமும் பின்னணிக்கு கீழே கொடுத்திருக்கிறார், அதையும் வாசிக்கிறேன். So also the mercy of God remains in the hearts of simple people and drains off from those who are proud. மழைநீர் என்பது இறைவனின் கருணைக்கு சமம். அந்த கருணை எங்கே போய் நிற்கும்? யார் மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறார்களோ, அவர் யார் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் இதயத்தில் போய் நிற்கும் இறைவனின் கருணை. யார் கர்வத்துடன் வாழ்கிறார்களோ அவர்கள் இதயத்தில் இறைவனின் கருணை நிற்காது, அங்கிருந்து வழிந்து கீழே ஓடிவிடும். அதாவது இறைவனின் கருணை எப்படி தண்ணீர் தாழ்நிலையை சென்று அடைவது போல இறைவனின் கருணையும் மிக எளிய வாழ்க்கையை வாழ்பவர் இதயத்தில் போய் நிற்கும். மனதளவில் மிகவும் தாழ்மையாக இருப்பவர்கள், மிகவும் எளிமையாக இருப்பவர்கள் உள்ளத்தில் போய் இறைவனின் கருணை போய் நின்றுவிடும் என்கிறார் ramakrishna parmahamsar. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.